ஒரு ஜாலியான பாட்டோட இந்த வாரத்தை ஆரம்பிக்கலாமா? ரெடியா? Stay tuned. God bless you all. Saroja சாமானிக்காலோ Don Don டரரரான் டரரரடன் டான் டரரரடரரரா. மேலே ஏறி வாரோம் நீ ஒதுங்கி நில்லு, கீழே இறங்க சொன்னா அட எகிரும் பல்லு. மேலே ஏறி வாரோம் நீ ஒதுங்கி நில்லு, கீழே இறங்க சொன்னா அட எகிரும் பல்லு. ஊட்டி ராணி உள்ளார வாணி எல்லாரும் ஒன்னாகலாம். ஓஹோ பூரி மாணி பூக்காத பூனி ஏதாச்சும் செஞ்சாகலாம். ஹே பீட்டு பீட்டு இந்த ஹாட்டு பீட்டு, ரூட்டு போட்டா இது மாட்டும் பீட்டு. பீட்டு பீட்டு இந்த ஹாட்டு பீட்டு, ரூட்டு போட்டா இது மாட்டும் பீட்டு. மேலே ஏறி வர்றோம் நீ ஒதுங்கி நில்லு, கீழே இறங்க சொன்னா அட எகிரும் பல்லு. மேலே ஏறி வர்றோம் நீ ஒதுங்கி நில்லு, கீழே இறங்க சொன்னா அட எகிரும் பல்லு. டக்கு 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 டக்கு. பட்டு பட்டு சேத்து பட்டு ஐயோ சிரிக்குதடா நம்ம சீனி சிட்டு. தொட்டு புட்டு நீ ஓரங்கட்டு அது பசிக்கலனா இடம் மாத்தி கட்டு. நலமா முழுவதும் தெரியாது புரியாது, தேய்ச்சி பார்க்காம அது குச்சி எரியாது. அதுக்கு நேரம் ஒதுக்கு, என்ன ஆனாலும் போனாலும் நமக்கு எதுக்கு. ஹே பீட்டு பீட்டு இந்த ஹாட்டு பீட்டு, ரூட்டு போட்டா இது மாட்டும் பீட்டு. பீட்டு பீட்டு இந்த ஹாட்டு பீட்டு, ரூட்டு போட்டா இது மாட்டும் பீட்டு. வாழை பப்பழ வாழி இது புரியாதுங்க, தார தப்பட்டை எடுத்தா இது பழக்காதுங்க. வாழை பப்பழ வாழி இது புரியாதுங்க, தார தப்பட்டை எடுத்தா இது பழகாதுங்க. அண்ணாத்த ஆடுறார் ஒத்திக்கோ ஒத்திக்கோ, தென்னாட்டு வேங்கதான் ஒத்துக்கோ ஒத்துக்கோ. அண்ணாத்த ஆடுறார் ஒத்திக்கோ ஒத்திக்கோ, தென்னாட்டு வேங்கதான் ஒத்துக்கோ ஒத்துக்கோ. ஜானி ஜானி சரிகம பதனி வாணி ராணி அத வருதவனி. கேணி கேணி திருவல்லிக்கேணி கேட்டு பாரு நீதான் மொத போனி. எடசு படசானா இருக்காது ருசிக்காது, அதுக்கு செலவானா அதுக்கு ஏதும் கிடைக்காது. இருக்கும் போதே நொறுக்கு, அது இல்லாம இங்கேதான் எது இருக்கு. ஹே பீட்டு பீட்டு இந்த ஹாட்டு பீட்டு, ரூட்டு போட்டா இது மாட்டும் பீட்டு. ஹே பீட்டு பீட்டு இந்த ஹாட்டு பீட்டு, ரூட்டு போட்டா இது மாட்டும் பீட்டு. கோழி கக்கற கோழி இது முழிக்காதுங்க, வாடி பங்கஜவல்லி இது சலிக்காதுங்க. கோழி கக்கற கோழி இது முழிக்காதுங்க, வாடி பங்கஜவல்லி இது சலிக்காதுங்க.